அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம பிரபஞ்சம் அப்புறம் மனசு பத்தின கேள்வி பதில்களை பார்க்க போறோம். பேசலாம்.
சரி, இப்போ நான் கற்பனை பண்றேன். அ கற்பனை பண்ண சொல்ல என்னால வந்து அந்த கற்பனைய வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல கொண்டு போக முடியல. என்ன பண்றது?
அது பரவாயில்ல. ஸ்டார்டிங் அப்படிதான் இருக்கும். முதல்ல நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் அப்படிதான் பண்ண முடியும்.
ம்.
மைண்ட் உடனே அதை விட்டு வெளியில வந்து வேற வேலையை பாருன்னு சொல்லும்.
சரி.
அது இயல்பானது தான்.
ம்.
நீங்க கொஞ்சம் இன்வால்வ்மென்ட்டான விஷயங்கள பண்ணீங்கன்னா, அதுக்கப்புறம் தான் அது உள்ள போகும். அதோட சந்தோஷம், அந்த ருசி ஃபீல் ஆக ஃபீல் ஆக தான் அது டைமிங் ஜாஸ்தி ஆகும். அத ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அதுவும் சிக்கல் தான். நம்ம இவ்வளோ நேரம் தானே பண்றோம். இவ்வளோ நேரம் பண்ணணும்னு நினைச்சோமே, அப்படி நடக்காது.
ஆ.
நீங்க அஞ்சு நிமிஷம்னாலும் சந்தோஷமா பண்ணீங்களா? அதான் முக்கியம். அது பண்ணிட்டீங்கன்னா, சந்தோஷமா சாட்டிஸ்ஃபைடா அன்னைக்கு அத முடிச்சுட்டு, நீங்க மத்த வேலைய பாருங்க. மறுநாள் பார்த்துக்கலாம். அது தானாவே இன்கிரீஸ் ஆயிடும்.
அதேபோல வந்து அந்த தியானம் அதெல்லாம் செய்யலான்னா, செய்யவே முடிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு பேட் வைப்ரேஷன் போல வருது. அத வந்து இக்னோர் பண்ணினே இருக்கு. இது எப்படி அவாய்ட் பண்றது?
மனத்தோட தடைகள் இருக்கிற வரைக்கும், தேவையானது செய்றது கஷ்டமா இருக்கும்.
சரிங்க.
அப்போ இந்த விஷயத்த நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு, மன்னிப்புங்கிற விஷயத்துக்குள்ள போகும்போது, மனசு கொஞ்சம் கொஞ்சமா அமைதியாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு தேவையானத நம்ம செய்ய முடியும். ஏன்னா நம்மள பொறுத்த வரைக்கும் எல்லாமே லாஜிக்கல்குள்ள இருக்கிறதுனால, இதெல்லாம் செஞ்சா எப்படி சரியாகும்?
ம். அதேதான். அதே போல தான் வந்து தடை வருது.
அதே தான் யோசிக்கும். ஏன்னா லாஜிக்கலா யோசிக்கிற மனசு அப்படிதான் யோசிக்கும். இதெல்லாம் பண்ணாவா இது நடந்துரும்?
ம்.
அதுக்கு எதா வேற ஏதாவது போய் நம்ம ஏதாவது இறங்கி பண்ணாலாவது காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லும்.
ம்.
அப்போ எ அதுக்கு என்ன விஷயம்னா, இன்னும் இதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து அதுக்கு புரியலைன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ இத நீங்க இன்னும் கொஞ்சம் சோதிச்சு பார்க்கணும். ஏன்னா ஒரு கருவிய எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத கத்துக்காம, நேரடியா கொண்டு போய் பயன்படுத்தினா என்ன நடக்குமோ, அதே மாதிரி தான் மனசும்.
ம்.
நாம அப்படிதான் இந்த மாரி விஷயங்கள் எல்லாம் டைரக்ட்டா அப்ளை பண்ணி பார்க்கும்போது மனசுக்கு அது பிடிக்கிறது இல்ல. வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம். இதனால என்ன ஆகப்போகுது? அதுக்காண்டி வேலையாவது பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்.
சரிங்க சார். இது எப்படி அவாய்ட் பண்றது?
அதனால இத கொஞ்சம் சோதிச்சு பாருங்க. எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க ஒவ்வொரு விஷயத்தையும். அதுல ரிசல்ட்ட பார்க்க பார்க்க மைண்ட் அந்த பக்கம் தானாவே இதுதான் வழிப்பா, இத தான் பண்ணணும் அப்படின்னு டைவர்ட் ஆயிடும்.
ம். ஒரு மூணு நாளா வந்து வெறும் நெகட்டிவாவே போகுது.
ம்.
அத விட்டு அவாய்டும் என்னால பண்ண முடியல. இப்ப அந்த மாரி சமயத்துல என்ன பண்றது?
அப்படி இருக்கிறது சகஜம். ஏன் அப்படின்னா, நீங்க நெறைய வந்து பாசிட்டிவா இருக்கணுங்கிற பேர்ல நெகட்டிவா அடக்கி அடக்கி வச்சிருப்பீங்க.
ம். உண்ம.
நெறைய பேர்ட்ட வெளியில சில விஷயங்கள சொல்ல முடியாம, ஒண்ணு வேல குடுக்குறவங்களா இருப்பாங்க, சொந்தக்காரங்களா இருப்பாங்க. எதுக்கு பிரச்சனைன்னு உள்ள அடக்கி வச்சிருப்போம். அதெல்லாம் நம்ம ஒரு கட்டத்துல ரிலீஸ் பண்ணணும். அப்படி ரிலீஸ் பண்ணலன்னா, இதெல்லாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமா வெளியில வரும் ஒரு நாள். அப்படி வெளிய வந்துச்சுன்னா, அது மூணு நாளோ, ஒரு வாரமோ தொடர்ந்து வெளியில வந்துட்டே இருக்கும்.
ம்.
இது கிளீனிங் ப்ராசஸ். மனச பொறுத்த வரைக்கும் உள்ள இருக்கிற அழுத்தத்த ஃபுல்லா கிளியர் பண்ணி ஃப்ரீ பண்ண வேண்டியது, உடம்பு எப்படி தன்னைத்தானே சரி பண்ணிக்குமோ அதே மாதிரி மனசும் அந்த வேலையை பார்க்கும். ஆனா இதுக்கான டைமிங்கை நம்ம கொடுக்கறது இல்ல. நம்ம திரும்ப திரும்ப ஏதாவது ஒண்ணு ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். சும்மா இருக்கிற நேரம் கிடைக்காம அது ஒரு கட்டத்துல அந்த அழுத்தம் ஒரு அளவுக்கு மீறி அது வெளிப்பட ஆரம்பிக்கும் போது நமக்கு இது நடக்குது. இது நல்லதுதான். இந்த நேரத்துல முடிஞ்ச அளவுக்கு வெளி செயல்களை குறைச்சிட்டு நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தீங்கன்னா ஒரு மூணு நாள்ல இந்த இது வந்து ஒரு சூறாவளி மாதிரி மூணு நாள்ல அடங்கிடும். அதுக்கப்புறம் இயல்பாவே நீங்க ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிடலாம்.
ரொம்ப நன்றி சார்.
நல்லது. பேசலாம்.
என்னோட கேள்வி, எங்க வீட்ல ஒருத்தர் நோயால கஷ்டப்படுறப்போ அவங்களுக்கான பிரார்த்தனை நான் யூனிவர்ஸ் கிட்ட எப்படி வைக்கணும்?
சந்தோஷம். அவங்க அவங்க எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
அந்த வலிய தாங்க முடியாம இருக்காங்க. அந்த எத்தனைதான் மாத்திரை கொடுத்தாலும் அந்த குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான் அது செல்லுபடியாகுது.
இல்ல, அவங்க எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆரோக்கியமா இருக்கணும்.
சந்தோஷமா இருக்கணும்.
ஓகே சார், சந்தோஷமா இருக்கும்.
உற்சாகமா இருக்கணும் இல்லையா? ஆரோக்கியமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், உற்சாகமா இருக்கணும்.
ம், ம்.
அவங்க முகத்துல அந்த புன்னகை மாறாம இருக்கிறது நமக்கு வேணும்.
ஓ.
அப்போ இதை நம்ம கேட்டா, இதை நம்ம மனசுல பார்த்தா அவங்களுக்கு வலி சரியாகிறதுக்கு, ஏன்னா வலி சரியானாதான் அந்த புன்னகை வரும், சந்தோஷம் வரும்.
சரி. ஆ ஓகே ஓகேங்க சார்.
அப்ப அந்த வலி சரியாகிறதுக்கு என்ன தேவையோ அதை இயற்கை கொண்டு வந்து சேர்க்கும்.
அது கற்பனை மூலியமா பார்க்கலாமா இல்ல ஹூப்பனோபோனோ பிரேயர் மூலியமா செய்யலாமா? எது சிறந்தது?
இந்த இந்த ஹோப்போனோப்போ பிரேயருங்கிறது அந்த உடலுக்கு நீங்க பொறுப்பெடுத்து மன்னிப்பு கேட்கறது.
சரிங்க.
அவர் ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ தவறு பண்ணது, அவர் ஸ்ட்ரெஸ் கொடுத்தது, இல்ல பாவம் பண்ணது, ஏதோ ஒண்ணு காரணம். அப்ப அதுக்கு பொறுப்பெடுத்து எதுவா இருந்தாலும் மன்னிச்சிரு. தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் தவறு பண்ணிட்டாரு, அதுக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், எங்களை மன்னிச்சிரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அந்த வீரியம் குறையும்.
சரிங்க. சரிங்க.
அதே நேரத்துல மனசார அவங்க எப்படி இருக்கணுங்கிறத தெளிவா பார்த்துட்டு இயற்கை கிட்ட அப்படியே கேளு, போதும், நல்லதே நடக்கும்.
சரிங்க. ஓகே. ஓகேங்க சார். Thank you sir.
நன்றி, நன்றி. பேசலாம்.
சார் எனக்கு ஒரு டவுட்டுங்க சார்.
ம்.
இப்ப வந்து அ நாம வந்து ஏதோ ஒண்ணு மேனிஃபெஸ்ட் பண்றோம் அப்படின்னா, அந்த டைம்ல வந்து ஆக்சுவலி வந்து நம்ம ஜாதகத்திலயும் அந்த இப்போ ஒரு பிசினஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம ம் மேனிஃபெஸ்ட் பண்ணி நம்ம அத நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப வந்து, நமக்கு அது ஜாதகத்திலயும் அது இருந்தா தான் நடக்குமாங்க சார்?
ம்.
இல்ல எப்படிங்க சார் இது? அந்த டைம்ன்னு இல்லைங்க சார்.
அதாவது அதோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது இல்லாமல்லாம் இல்ல, இருக்கு. நம்ம கூட இருக்கிறவங்களோட இன்ஃப்ளூயன்ஸே இருக்கா இல்லையா?
ஓகேங்க சார்.
ஒரு செயலை பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு பண்றாங்க இல்லையா? சப்போர்ட் பண்ணாலும் பண்ணுவாங்க, இடைஞ்சல் பண்ணாலும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இயற்கையா சில தாக்கங்கள் இருக்கு, அது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது.
ஓகேங்க.
ஆனா அதுக்காக அது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஓகேங்க சார்.
இப்போ நம்ம வாழ்க்கைய நம்ம கையில எடுத்து, நம்ம மனச நம்ம கையில எடுத்து, நமக்கு என்னமோ வேணுமோ அத நம்ம உருவாக்காம விட்டுட்டா, இதெல்லாம் உருவாக்கும்.
ஓகே. ஓகேங்க சார்.
ஜோதிட சாஸ்திரத்திலே ஒரு விஷயம் இருக்கு. அதாவது தான் மனச தான் ஆள்றவங்களுக்கு பலன் பார்க்க மாட்டாங்க. யோகி, ரிஷி இவங்க மாரி இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே பலன் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு அவங்க சொல்ற ஒரே ரீசன் என்னன்னா, தான் மனச தான் ஆள்றவங்களுக்கு இது வேலை செய்யாது.
ஓகே.
ஏன்னா, இவங்க ஆக்சிடென்ட்டா போவாங்க. மத்த விஷயங்கள் எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுனால தான், இந்த இன்ஃப்ளூயன்ஸ் இப்ப நடக்கும், அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இப்ப நடக்கும். அதனால உனக்கு இப்ப இந்த மாரி தாட் வரும். அதனால நீ இந்த மாரி செயல் செய்வ. இந்த மாரி உனக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்குங்கிறது தான் ஜாதகத்தோட வேலையே. ஆனா உள்ள என்ன நடக்கணுங்கிறத தீர்மானிக்கிறது நாமளா இருந்தா, எந்த இன்ஃப்ளூயன்ஸும் எதுவும் பண்ண முடியாது.
ஓகேங்க சார்.
சோ, அதனால தான் நம்ம இத வலியுறுத்துறோம்.
ஓகேங்க சார்.
இத நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா, அத பத்தி ஒண்ணும் கவலைப்பட தேவையில்ல.
ஓகேங்க சார். இப்ப நம்ம ஒரு ஃபேக்டரிக்கு வந்து நம்ம வந்து ஒரு பில்டிங் வேணும்ன்ட்டு ஒரு த்ரீ மந்த்ஸா வந்து மேனிஃபெஸ்ட் பண்றோங்க சார்.
நல்லது.
அது எப்படினாலும் நடக்கும்.
ம்.
இப்ப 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 த்ரீ மந்த்ஸா அது வந்து கிடைக்கலைங்க சார். சரி ஓகே, இத விட பெஸ்ட்டா கிடைக்கும், பெஸ்ட்டா கிடைக்கும்னு என்னதான் வந்து நம்மளுக்கு நம்ம நம்புனாலும் ம்.
அந்த சமாதானப்படுத்துறது வேண்டாம். அது பயம்.
சார்.
அந்த பயத்த அக்செப்ட் பண்ணிக்கங்க. அந்த கவலைய அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா நடக்கலைங்கிறது தான் ஃபீல் ஆவுது.
சார்.
கவலைப்படக்கூடாதுங்கிறதுக்காண்டி இப்படி சாக்கு போக்கு சொல்லிக்கிறோம். நல்லது நடக்கும், பார்த்துக்கலாம் அப்படின்னு.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
நான் என்ன சொல்றேன்னா, நடக்கிற வரைக்கும் நம்ம பயணப்பட போறோம். அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல.
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
கவல வந்தா பரவால்ல, தடுமாற்றம் வந்தா பரவால்ல. அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்த வேலைய பார்க்கலாம்.
ஓகேங்க சார். நம்ம ப இப்ப வந்து அத அக்செப்ட் பண்ணிட்டு நமக்கு தேவையான வரையிலும் வந்து அதே ட்ராக்ல அ கரெக்ட்டா வந்து நம்ம அதுக்கு உண்டான செயல்கள் செய்யணும்னு சொல்றீங்களாங்க சார்?
அவ்வளவுதான். நீங்க செய்றத கரெக்ட்டா செய்யுங்க. என்ன நடந்தாலும் நீங்க செய்றத செஞ்சுகிட்டே இருந்தீங்கன்னா, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ஒட்டு மொத்தமும் உங்க பாதைக்கு வரும்.
ஓகேங்க சார். ம்.
இந்த பாதைக்கு வர்ற வரைக்கும் அந்த ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா?
Sir, okay.
அந்த will power அதான் விஷயம்.
ம். Okay.
சூழ்நிலைகள பார்த்து, விஷயங்கள பார்த்து நம்ம மனசு மாற நம்ம அனுமதிச்சுட்டோம்னா, நாம நெனைச்சது நடக்கிறது கஷ்டமாயிடும்.
Thank you.
நல்லது.
ஓகேங்க சார். Thank you sir.
நன்றி. பேசலாம்.
சார், நீங்க கிளாஸ்ல ஒரு வேர்ட் சொல்லியிருந்தீங்க. டுவெண்ட்டி ஃபைவ் கே சேலரி வருது ஒருத்தருக்கு அப்படின்னா அவங்களால அதை தாண்டி யோசிக்க முடியாது, அந்த முடியலை, அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
இப்ப ஒரு சேலரி வருதுன்னா அந்த மாதிரி ஒரு சினாரியோவை நான் ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணிருக்கேன். ஆக்சுவலா ஒரு four to five month before வந்து நான் டூ ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். சைடு ஒர்க் மாதிரி லெஃப்ட் the டைம்ல கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அது மாதிரி நடந்த வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி தாட்ஸ் வந்ததில்லை.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்டடி பண்ணணும்னு சொல்லி நான் அந்த ஒர்க் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ வந்து எனக்கு நிரந்தரமா ஒரு இன்கம் வருதுன்னா அந்த இன்கம் மட்டும் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கான கால்குலேஷன் அந்த ரிலேட்டட் மட்டும் தான் நான் லைஃப் மூவ் பண்ண முடியுது. ஆனா அதை தாண்டி வர பிரச்சனைகளுக்கு வந்து மணி ரிலேட்டடா யோசிக்கும் போது நமக்கு எப்படி இன்கம் வரும், எ- எங்க ஃபேமிலியில வேற யார் மூலியமா வருது, எங்க இப்ப எங்க டேடால வருதுன்னா அது வேற. ஆனா என்னால அதை வச்சு பெருசா யோசிக்க முடியல எதுவுமே. அதாவது யோசனை லெவல்ல கூட யோசிக்கிறது கஷ்டமா இருக்கு. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேக்குறேன்.
யோசிக்க ஆரம்பிக்கிறது தான் விஷயம். இப்ப என்னன்னா, இந்த தடைகள் இருக்கதான் செய்யுங்கிறத புரிஞ்சுக்கணும். மனசு அக்செப்ட் பண்ணாது, இது நடக்குமான்னு கேள்வி கேட்கும். நான் என்ன சொல்றேன், அவநம்பிக்கையா இருந்தாலும் யோசிக்க ஆரம்பிங்க. இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, அப்படி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப்ஸ் எடுக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் அவநம்பிக்கை தான் நம்ம ஃபேஸ் பண்ற மொதல் விஷயமா இருக்கும். ஸோ அங்கேயே நின்றாம நாம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும். நீங்க இதே மாதிரி கொஞ்சம் முயற்சி பண்ணி பத்தாவது நாள் நீங்க சிந்திக்கும் போது ஓரளவுக்கு உங்களோட அவநம்பிக்கையெல்லாம் உடைஞ்சு ஏதாவது ஒண்ணு நடக்கலான்ற ஒரு ஃபீல் வரும். அதுவும் அப்பவும் நமக்கு என்ன நடக்க போகுதுன்றது தெரியாது. அந்த தெரியாதுங்கிறத நம்ம ஏத்துக்கலாம், உண்மையிலே தெரியாது. ஆனா சிந்தனையை மட்டும் கொஞ்சம் பெருசு பண்ணலாம். ஏன்னா இதை செஞ்சு பார்த்தாதான் அதோட விஷயம் என்னன்னு நமக்கு தெரியுங்கிறதுனால இதை நீங்க தொடர்ந்து செய்யலாம். உங்களுக்கு ஒரு நாற்பது நாள் தேவைப்படும் இந்த விஷயத்தை நீங்க உடைச்சு வெளியில வர்றதுக்கு. அது வரைக்கும் நிதானமா பொறுமையா செஞ்சுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ரிசல்ட் பார்க்கலாம்.
ஒரு சில டைம்ல ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் என்ன வானத்த பார்த்து பேசினா, இது வந்து கொஞ்ச நேரமா டிராவல் பண்ணிட்டே பேசும்போது பேச முடியுது. ஒரு யோசிக்க முடியுது. அந்த மாரிலாம் பண்ண முடியுது. ஆனா வானத்துல இப்ப நிலா இல்ல, இல்ல எதையோ ஒண்ண நம்பி அந்த மாதிரி பார்க்கும்போது ஓகே. இல்லன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆர் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேல அந்த மாரி அந்த ஃப்ளோல இருக்க முடியல. அ டைவர்ட் ஆயிடுது.
அது பரவாயில்ல.
அதுக்கு என்ன பண்
உங்களுக்கு எவ்வளவு அஞ்சு நிமிஷம் நீங்க இருந்தாலும் அது போதும் தான் நான் சொல்வேன். ஒரே ஒரு நிமிஷம் மனசார நீங்க ஒரு விஷயத்த பேச முடியும், கேட்க முடியும்னா அன்னைக்கு அதுவே திருப்தியான விஷயம்தான். வலுக்கட்டாயப்படுத்தாதீங்க.
ரொம்ப நேரம் பண்ணும்போது ஒரு திருப்தி கிடைச்ச மாரி இருந்தது அன்னைக்கு. திருப்தி வரலையோ?
எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. Don't compare. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மாற்றம். அப்பதான் நல்லாவும் இருக்கும். அதே சேம் திங்கா பண்றதுக்கு நம்ம ஒன்றும் மிஷின் இல்லை. நம்ம மனசுக்கு எல்லாமே புதுசு புதுசா நடக்கும். அப்ப அந்த புது புது மாற்றங்களுக்கு நாம புது புது விஷயங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி அனுபவிக்கிறதுல தப்பு இல்லை. அதனால ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டாம். ஏன்னா எவ்வளோ அனுபவமா இருந்தாலும் கூட சில நேரங்கள்ல அப்படி பண்ண முடியாது. நேற்று நடந்த மாதிரி இன்னைக்கு கண்டிப்பா நடக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த கம்பேரிசன், அந்த கோட்பாடெல்லாம் உருவாக்கிக்காதீங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வேண்டாம் தயவு செஞ்சு. மனசை சுதந்திரமா விட்டு உண்மை என்னன்னு புரிய வச்சு அதை எது தேவையோ அது பக்கம் நகர்த்தி கொண்டு வர்றது தான் ஒழுக்கம்ங்கிறது. எது தேவையோ, எது சரியான நல்ல விளைவு கொடுக்குமோ அந்த உண்மையை புரிய வச்சு நாம் அந்த ஒழுக்கத்துக்குள்ள கொண்டு வரணும். அதை விட்டுட்டு நம்ம இந்த கடிவாளம் போடுற மாதிரி நீ இப்படித்தான் இருக்கணும் இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு அடக்குமுறைக்குள்ள நீங்க கொண்டு வர முயற்சி பண்ணீங்கன்னா மனசு உங்களை ஜெயிச்சிரும். ரொம்ப கஷ்டம் அது. அது வேண்டாம். அதை சுதந்திரமா விடுங்க, எல்லா பக்கமும் போகட்டும். கடைசியில எது நல்லதோ எது சரியோ அது அங்க வந்து நிற்கும். அது வரைக்கும் பொறுமையா இருங்க, அது போதும். நல்லது. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதை உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.